மூவராய ஒருவனை மூவராகிய ஒருவனை மூவுலகுண்டு உமிழ்ந்து அளந்தானை தேவர்தானவர் சென்று சென்று இறைஞ்ச தன் திருவயிந்திரபுரத்து மேவு சோதியை வேல்பலவன் கலிகன்றி விரித்துரைத்த பாவு தன் தமிழ் பத்தி வைப்பாடிட பாவங்கள் பயிலாவே. மூவராகிய ஒருவனை படைத்தல் காத்தல் அழித்தல் அப்படின்னு மூன்று காரியங்களை செய்து கொண்டிருக்கிற ஒருவன் அவன் அப்படி சொல்றான். மூவராகிய ஒருவனை மூவுலகு உண்டு உமிழ்ந்து அளந்தானை. அதான் அர்த்தம் சொல்லணுமா உங்களுக்கு? சாப்பிட்டான், துப்பினான், அதுக்கப்புறம் அளந்தான், அவ்வளோதான். மூவுலகுண்டு உமிழ்ந்து அளந்தானை தேவர் தானவர் சென்று சென்று இறைஞ்சிட. தேவர்கள் புரியுறது. தானவர்னா அகம்பாவம் மிக்கவர்கள் கூட. தானவர்னா சாதாரணமாக அசுரர்களை சொல்கிற வழக்கம். இங்கே இப்போ அகம்பாவம் நான் தான் பண்ணுற காரியம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவா கூட தானவர்கள் தான். அந்த தேவர் தானவர் சென்று சென்று இறைஞ்ச தன் திருவயிந்திரபுரத்து, குளிர்ச்சியான திருவயிந்திரபுரத்தில் மேவு சோதியை, அங்கு மேவி சேர்ந்திருக்கிற அந்த சோதியை வேல்பலவன் கலிகன்றி விரைத்துரைத்த. அர்த்தம் புரியுறது. கலிகன்றி திருமங்கையாழ்வார் சொன்ன பாவு தன் தமிழ் பத்தி வைப்பாடிட. பாவுன்னா பாடுந்த தமிழ் பாடல்களை நாம் பாட பாவங்கள் பயிலாவே. நாம் என்ன பண்ணோம், பாவம் செய்ய மாட்டோங்கிற அர்த்தம் இல்லை. பாவம் செய்யாமல் இருப்பதே நமக்கு ஒரு பழக்கமாயிடும். புரிஞ்சுங்களா? நம்ம ஹேபிட் ஆகிடும். நம்ம நினச்சா கூட பாவம் செய்ய முடியாது. அதுதானே பழக்கம். நம்ம நினச்சா அதெல்லாம் மாற்ற முடியாது. அதனால் பயிலாவேங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த மாதிரி புண்ணியம் செய்வதையே நமது பழக்கமாக ஆகிவிடும். இந்த பதியத்தை சேவித்தான். திருப்பி படிக்கிறேன். பாவுதன் தமிழ் பத்தி வைப்பாடிட பாவங்கள் பயிலாவே. பயிலுதல்னா பழக்கமாகிறது. அது இப்போ பாவங்கள் பயிலாவின்னா நல்ல குணங்கள்னா நமக்கு பழக்கமாகிவிடும். சேர்ந்து படிக்கலாமா? மூவராகிய ஒருவனை மூவுலகண்டு உமிழ்ந்து தானை தேவர் தானவர் சென்று சென்றிரஞ்ச தன் திருவயிந்திரபுரத்து மேவி சோதியை வேல்பலவன் கலிகன்றி விரித்துரைத்த பாவுதன் தமிழ் பத்தி வைப்பாடிட பாவங்கள் பயிலாவே.